அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் இந்த மிளகு தக்காளி கீரையும் வெங்காயம் ஊடுருவி பருவம் நட்டு இல்லைங்க. இங்கே பாருங்கள், மிளகு தக்காளி கீரை துளுத்துருக்காக. இந்த இருங்க வெங்காயம்லாம் முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்க, எல்லா வெங்காயமே முளைச்சி வந்துருச்சு பாருங்கள். இன்றைக்கி 4 நாள் பாருங்கள், எல்லா வெங்காயம் கீரையும் துளுத்துருச்சு. வெங்காயம் அந்த இருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் பாருங்க முளைச்சி வந்துட்டா. வச்ச வெங்காயம் அத்தனையுமே முளைச்சி வந்துருச்சு பாருங்க. கீரைங்கெல்லாம் துளுத்து வந்துட்டாங்க பாருங்க. நம்ம குச்சி எடுத்து வச்சாலும் வந்துடும் வழக்கு. மிளகு தக்காளி கீரைங்கெல்லாம் யாரும் குச்சி வாங்கிட்டு உருவிட்டு தூக்கி போடாமல் இந்த மாதிரி சின்ன ஒரு பக்கெட் இருந்தால் கூட, பிளாஸ்டிக் பக்கெட் இருந்தால் கூட எடுத்து சொருகி வச்சு நம்ம தண்ணி தெளித்து வந்தால் பாருங்க துளிர் கட்டி வந்துருச்சு. வெங்காயம் எல்லாமே வந்துருச்சுங்க. அது 5-6 நாளைக்கு முன்னாடி நான் வந்து இது நித்திய கல்யாணி ஒயிட்டு நான் நட்டேன் இல்லைங்க. இந்த பாருங்க, அதுவும் துளிர் கட்டி வந்துட்டாங்க. நான் வைக்கும் போது இந்த பூ இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், துளிர் வர்றாங்க. புதினாவும் உண்டுன்னு அதுவும் துளிர் கட்டி வராங்க. நான் ஒரு 2-3 இடத்துல வச்சேன், அதை எல்லாத்தையும் காட்டி இந்த ஒரு இடத்துல ஒன்று வச்சுருக்கேன்னா இங்கே பாருங்க, 6 நாள் ஆகுது. இங்கே பாருங்க, இன்னொரு இடத்துல வச்சேன்ல, இதுவும் துளிர் வருது பாருங்க. நித்திய கல்யாணி ஒயிட்டு ஒடிச்சு ஒடிச்சு ஒரு 4 இடத்துல வச்சேன். இங்கே பாருங்க, இதுலேயும் துளிர் கட்டி வராங்க. காஞ்சிட்டாங்க. இந்த 3 இது துளுத்துருக்குங்க, இந்த ஒன்று காஞ்சிருக்கு பாருங்க. துளிர் தான் என்னன்னு தெரியல, பார்ப்போம். ஆனால் அது கீழே துளிர் வந்திருக்குங்க பாருங்க. இந்த இடத்துல துளிர் வந்திருக்கு, பார்ப்போம். இந்த 3 இது நல்லா துளுத்து நல்லா இருக்காங்க பாருங்க. வெங்காயம் நட்டதும் எப்படி இருக்குது பாருங்கள். வெங்காயம் இது மிளகு தக்காளி கீரை தான் நட்டேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி யாருமே வேஸ்ட் ஆக்காமல் எல்லாருமே வந்து நம்ம வந்து குச்சி கிடச்சாலும் ஒரு சின்ன தொட்டி மண் மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம அதில் வந்து ஊண்டி வச்சா நம்ம வீட்டுக்கு தேவையானதாக பறிச்சுக்கிறலாங்க. வெங்காயம் பாருங்கள், நான் நறுக்கி கட் பண்ணி ஊன்னோன்னே உடனே முளைப்பு தன்மை வந்துருச்சு அதிலே. இந்த மாதிரி எல்லோரும் வீட்டில் ஒரு தொட்டி 2 தொட்டின்னு வச்சு நம்மளுக்கு தேவைப்பட்டதை வீட்டில் வச்சு நாம் வந்து தேவைப்பட்டதை நம்ம வீட்டுக்கு நம்ம எடுத்துக்கிறலாங்க. எல்லோரும் இந்த மாதிரி செய்யணும், செய்வோம். நானும் செய்கிறேன், நீங்களும் எல்லோரும் செய்யுங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.